வணக்கம். இன்னைக்கு தமிழரும் தொழில்நுட்பமும் அப்படிங்கிற பேப்பர்ல யூனிட் த்ரீ உற்பத்தி தொழில்நுட்பத்துல நாணயங்களை பத்தி பார்க்க இருக்கிறோம். முதல்ல நாணயம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நாணயம்னா பொருட்களையும் இல்லைன்னா சேவைகளையும் பரிமாறிக்கொள்வதற்காக படைக்கப்பட்ட ஒரு பரிமாற்ற அலகுதான் நாணயம். பணம்னா என்ன? ஒரு ஊடகம், ஒரு மீடியா, பரிமாற்ற ஊடகம். பணத்தினுடைய ஒரு வடிவம் தான் நாணயம். நாணயங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தா, மன்னர்கள் தங்களுடைய பொருளாதார நிலைக்கு தகுந்த மாதிரி உலோகங்களை கொண்டு நாணயங்களை வடிவமைச்சாங்க. தமிழகத்தினுடைய பல்வேறு அரசர்கள் பயன்படுத்திய நாணயங்கள் பொன்னாலையும் வெள்ளியினாலையும் செம்பாலையும் ஆகிய உலோகங்களால செய்யப்பட்டிருக்கு. எந்தெந்த மாதிரியான வடிவங்கள்ல நாணயங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டா, சங்க காலத்துல கிடைக்கப்பட்ட நாணயங்கள் சதுர வடிவத்திலையும் நீள் சதுர வடிவத்திலையும் இல்ல வட்ட வடிவத்திலையும் நமக்கு கிடைச்சிருக்கு. நாணயத்தினுடைய பகுதிகள் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டா, இன்றைய நாணயங்கள் மாதிரிதான் சங்க காலத்துல நாணயங்களையும் தலைப்பு அப்படின்னு ஒரு ரெண்டு சைடு இருக்கு. இதுல ஒரு பக்கம் ஒரு சின்னத்தையும் இன்னொரு பக்கம் வேற ஒரு சின்னத்தையும் வச்சிருக்காங்க. குறிப்பா பாண்டிய மன்னர்கள் தங்களுடைய நாணயத்தின் ஒரு புறத்துல மீன் சின்னத்தையும் மறுபுறத்துல யானை இல்லைன்னா எருது சின்னத்தையும் பொறிச்சிருக்காங்க. இவை பெரும்பாலும் கிமி கிமு ஐந்தாம் நூற்றாண்டுல இருந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரையிலான காலத்துல செய்யப்பட்ட நாணயங்களா தான் இருக்கு. நாணயத்துல இருக்கிற படங்கள் என்னென்னு கேட்டா, நாணயத்துல அரசனுடைய படம் இல்ல தெய்வ தெய்வங்களுடைய உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. சமய சின்னங்கள் இருக்கலாம், ஆஹ் இல்லைன்னா அந்த காலத்துடைய கலைகளை பிரதிபலிக்கக்கூடிய விதமாவோ இல்ல சமயங்களை தெரிஞ்சு கொள்ற விதமாவோ நமக்கு நாணயங்கள் கிடைச்சிருக்கு. தமிழகத்துல ஆட்சி செய்த எல்லா மன்னர்களுமே தன்னுடைய தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தமிழ் மொழியில எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட வகையிலையும் நமக்கு இருக்கு. புலி, மீன், குதிரை, காளை, சிங்கம் மாதிரியான விலங்குகள், பறவைகள் மற்றும் சமயம் சார்ந்த உருவமும் சதுரமாக வெளியிடப்பட்ட காசுகள்ல மரம், யானை பொறித்த நாணயங்களையும் நம்ம பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம நாணயங்கள்ல ஆஹ் எந்த மாதிரியான நாணயங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, முதல்ல முத்திரை காசு. முத்திரை காசு வந்து பொதுவா பொது ஆண்டுக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டுல இருந்து பொது ஆண்டுக்கு முன் இரண்டாம் நூற்றாண்டு வரையிலான பயன்பாட்டுல இருக்கு. இத முதன் முதல்ல இந்த முத்திரை நாணயங்களை வெளியிட்டது வந்து பாண்டியர்கள் தான். அடுத்து பாண்டியர் கால நாணயங்கள் வந்து செப்பு நாணயங்களா தான் இருந்திருக்கு. இது வந்து சதுர வடிவமாவும் இருக்கு. அடுத்து பெருவழுதி நாணயம். பெருவழுதி நாணயம் அப்படிங்கிறது சங்ககால பாண்டிய மன்னர்களால வெளியிடப்பட்ட ஒரு செப்பு நாணயம். இதே சங்ககால சோழர்களுடைய நாணயங்கள் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டா, தமிழகத்துல நமக்கு அட் பிரசன்ட்ல அதிகமா கிடைக்கக்கூடிய தொன்மையான நாணயங்கள் எதுன்னு கேட்டா ராஜராஜன் காலத்தினுடைய நாணயங்கள் தான். இந்த ராஜ இந்த சங்ககால சோழ நாணயங்கள்ல முன்பக்கத்துல காளை உருவம் நின்ற நிலையிலும் பின்ப பின்னாடி பக்கத்துல புலி உருவம் பொறிச்ச வகையிலையும் நமக்கு கிடைக்குது. இது நீள் சதுர வடிவத்துல செப்பு காசுல செய்யப்பட்டிருக்கு.
சங்ககால சேரர்களுடைய நாணயம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டா, ஒரு பக்கத்துல விற்பொறி பொறுத்து பொ- பொறிச்ச மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கத்துல மன்னருடைய தலையோட வடிவம் இருக்கிற மாதிரியும் இல்ல அவருடைய பேர் இருக்கிற மாதிரியும் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. மலையமான் காசுகள் அப்படின்னு அஹ் நமக்கு சில விஷயங்கள் கிடைக்குது. இது வந்து திருக்கோவிலூர் மலையமான் அப்படிங்கிறோடைய ஆஹ் காலத்துல வெளியிடப்பட்ட காசுகள். இது வந்து செப்பு காசாவும் இருக்கு, இரும்பு காசாவும் நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி பல வகையான நாணயங்களை வந்து நம்ம இன்னைக்கு தொல்பொருள் ஆய்வாராய்ச்சி மூலமா நமக்கு ஆஹ் தெரிய வருது.